Audio Jungle.
என்ன பிரச்சனை முதல்வர் சார்? என்ன பிரச்சனை? காலங்காத்தால ஸ்டேஜை கலைக்க சொன்னாங்க. இதே திமுக போன வாரம் அஞ்சு அடிக்கு மேடை போட்டாங்க. இப்ப இல்ல இல்ல அஞ்சு அடிக்கு போடக்கூடாது, மூணு அடிக்கு தான் போடணும். ஏன் மூணு அடிக்கும் அஞ்சு அடிக்கும் என்ன பிரச்சனை? முதல்வர் அவர்கள் வந்து அப்ப வீட்டுல உட்காந்துக்கிட்டு அஞ்சு அடி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பாரா? இல்ல உங்க பையனுக்கு பிடிக்காதா? ஒரு ஸ்டேஜ் போடுறது கூட தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து எவ்வளோ தொல்லைகள், எவ்வளோ நிர்வாகிகள் பிரச்சனை. இங்க இருக்க தோழர்கள் வந்துகிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது கிலோமீட்டர் சுத்த வர்றாங்க. இங்க இருந்து திரும்பி இப்படி வர்றதுக்கு ஒரு ஐம்பது மீட்டர் கிடையாது. ஆனா நம்ம தோழர்கள் இங்க இருக்கவங்க எல்லாம் பத்து கிலோமீட்டர் நடந்து வந்திருக்காங்க. என்ன ஒரு அநியாயம்! ஏன் ஏன் அப்ப நாங்க வந்து உங்க ஒன்றிய அரசு எதுக்க கூடாதா? உங்க மறைமுக கூட்டணிக்காக ஒர்க் பண்ணிட்டீங்களா நீங்க? நான் ஒன்னே ஒன்று தான் கேட்கிறேன். தமிழக சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு, நடந்துட்டு இருந்துச்சு. ஏன் எஸ்ஐஆருக்கு எதிராக தீர்மானம் போடல சொல்லுங்க? நம்பர் ஒன் கொஸ்டின், ஏன் போடல? உச்ச நீதிமன்றத்துல நீங்க மனு தாக்கலுடைய பெட்டிஷன் எப்படி இருக்கு? அதாவது சில பேர் செட்டிங் பண்ணிக்குவாங்க, சும்மா கோர்ட்டுக்கு போவாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். வக்ஃபுக்கு எதிராக நம்ம நம்ம தான் கேஸ் போட்டோம். நம்ம தலைவர் சொல்லி கேஸ் போட்டு அபிஷேக் மனு சிங் அவர்கள். ஆனா திமுக போட்ட கேஸ்ல அங்க வாதாடவே இல்லை. அங்க இருக்க வழக்கறிஞர்கள் கையை கட்டி சும்மா நின்றுட்டு இருப்பாங்க. ஆனா வெளியே வந்துட்டு நாங்களும் கேஸ் போட்டோம், நாங்களும் கேஸ் போட்டோம், நம்ம வடிவேல் படத்தை சொல்லுவாங்களே அந்த மாதிரி நாங்களும் கேஸ் போட்டோம், நாங்களும் கேஸ் போட்டோம். அந்த மாதிரி வக்ஃபுக்கு மாதிரி எஸ்ஐஆருக்கு ஒரு கேஸை போட்டுட்டு நாங்க கேஸ் போட்டுட்டோம், அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடுறோம். அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழக அரசு கூப்பிடணும். திமுக யாரு? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய பிரதிநிதியா? திமுகங்கிறது ஒரு தனிப்பட்ட கட்சி. தமிழக அரசு ஏன் எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடல? இதுதான் மறைமுக கூட்டணி. எங்க தலைவர் எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பார். சோ சில உண்மைகளை வந்து முக்கியமா நேற்று தலைவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நிமிடம் ஒரு காணொலி கொடுத்தார். இதெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் செஞ்சிருக்கணும். நாலு நாலாம் தேதி அனௌன்ஸ் பண்ணும்போது ஏதோ ஒரு விளம்பரமோ, எஸ்ஐஆர்னா என்ன, மக்கள் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒருத்தவங்க வீட்டில் இருக்கிறோம், எத்தனை விவசாயிகள் வந்து காலையில ஆறு மணிக்கு வந்து உள்றதுக்கும் விதை விதை வைக்கிறதுக்கும் இல்லை வந்து அறுவடை பண்றதுக்கும் காலையில ஆறு மணிக்கு கிளம்புனாங்கன்னா வரதுக்கு ஒன்பது மணி ஆகும். வீட்டில் யாரு இருப்பா? அப்ப யாருமே இன்னைக்கு தமிழ்நாட்டுல வீட்டுல காலையில ஏழு மணிக்கு கிளம்புனாங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாகட்டும், விவசாயிகளாகட்டும், ஒரு மீனவர்களாகட்டும், ஒரு வேலை பார்க்கக்கூடிய தோல் தோழர்களாகட்டும், எல்லாருமே வீட்டு காலைல கிளம்புனா வரதுக்கு நைட் ஆகும். காலையில பழைய சாதம் சாப்பிட்டுட்டு மத்தியானம் வந்து ஒரு ஒரு பழைய சோதை கையில எடுத்துட்டு வந்துட்டாருன்னா நைட்டு ஒன்பது மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட தெரியாதா? அப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் கமிஷன் எஸ்ஐஆரை கொண்டு வராங்க.
இப்பதான் வந்து ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் போன வருஷம் தான் முடிச்சாங்க. அதுல எல்லாமே தெளிவா இப்ப வந்து இது என்னுடைய ஐடி, தலைவர் சொன்ன மாதிரி தான் என்னுடைய ஐடி என்கிட்ட இருக்கு. ஆனா இன்னைக்கு செல்லுபடி ஆகாது, இன்னைக்கு இது வேலிடிட்டி கிடையாது, இதை முடிச்சுட்டாங்க. அப்ப நம்ம தலைவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம கிட்ட ஓட்டர் ஐடி கிடையாது. அப்ப இந்த ஓட்டர் ஐடி கிடையலன்னா என்னென்ன பிரச்சனை வரும்? நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு ஓட்டர் ஐடி இல்லை, அதனால ஆதார் செல்லுபடி ஆகாது, உங்களோட பாஸ்போர்ட் எடுக்க முடியாது. அப்ப நம்மளுடைய ஒரு சிட்டிசன்ஷிப், குடிமகனுக்கான கேள்வி இங்கிருந்து எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய மிகப்பெரிய ஆபத்து. பேர் நிறைய பேர் பொழைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை திட்டினா, தலைவர் அவர்களை திட்டினா மிகப்பெரிய ஒரு காசு கிடைக்குன்னு ஒரு ஒரு வியாபாரத்தை உருவாக்கி இருக்காங்க. நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லிச்சுக்கிறோம். அதாவது அண்ணன் நான் ஒன்று சொல்லிட்டு இருந்தேன், இனிமேட்டு அடிக்கடி சென்னையில ஒரு கூட்டம் போடுங்கண்ணே. இந்த ஒரு வாரமா என்னென்னலாம் பேசுனாங்களோ நம்ம அக்காக்கள் வந்து பேசுனாங்க பாருங்க பேச்சு, அப்படியே காதல் அப்படியே வருது. திமுகவை பத்தி எப்படி பேசுனாங்கன்னா, உண்மைகளை பேசும் பொழுது அப்படிதான் வந்து அவங்க பழக்கம். அம்மா ஜெயலலிதா அம்மாவை வந்து தனிப்பட்ட முறையில ஒரு பெண்ணுங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா அவங்க முதல்வர் அவர்களுக்கும் ஒரு தன் உடல் மொழியில அவங்களோட உடலை வச்சு ஒரு அசிங்க அசிங்கமா பேசின கட்சி தான் திமுக. அதனால இந்த இந்த அவதூறுகள் இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கெல்லாம் நமக்கு டைம் நமக்கு டைம் இல்லை. நம்ம தலைவர் சொல்லுவாரு, நம்ம ஒரு நதி மாதிரி போய்கிட்டே இருப்போம், அதுல அசிங்கமும் வரும் நல்லதும் வரும். நம்ம நல்லதை மட்டும் எடுத்துட்டு இருபத்தி ஆறுல தலைவரை முதல்வராக்குறது மட்டும்தான் நம்ம குறிக்கோள். அந்த குறிக்கோளோட நம்ம போயிட்டே இருப்போம். அதாவது நம்ம எஸ்ஐஆருக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றோம். ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் தேர்தல் கமிஷனுக்கு எதிராகவும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை சொல்றோம். ஆனா நேற்று நைட்டுல இருந்து நம்ம அப்பா ஒன்ன நம்மளுடைய மாவட்ட செயலாளர்கள் உண்டு இல்லைன்னு ஆகிட்டாங்க.
Audio Jungle.